சர்வதேச நியதிகளுக்கு ஏற்ப அல்லது மனிதாபிமானத்திற்கு ஏற்ப இரண்டு தரப்புகளாக போரிட்ட, இரண்டு சம பல வலிமை உள்ளவர்களாக போரிட்ட இரண்டு தரப்புகள் சர்வதேசமே நாடி வந்து மத்தியஸ்தத்தை வகிப்பதற்காக தங்களை அர்ப்பணித்த ஒரு நிலத்தில் அவ்வாறான போராட்டத்தில் ஈடுபட்ட ஒரு தரப்பினரின் நினைவுகளை அளிப்பது என்பது ஒரு மனிதாபிமானமற்ற செயல், ஒரு நியாயமற்ற கருத்து. அதுவும் ஒரு முன்னை நாள் சமாதான தூதுவர் அல்லது பல ஆயிரம் உயிர்கள் கொல்லப்படுவதை கண்கூடாக கண்ட சாட்சியம் அல்லது கள தொடர்புடன் இருந்த ஒரு சாட்சியம் என்கின்ற ரீதியில் அவரது கருத்தானது இன்னமும் சற்றே திருத்தி கூறப்பட வேண்டிய ஒன்றாக இருந்திருக்க வேண்டும் என்பது. தந்தை செல்வா அவர்கள் நிச்சயமாக இந்த தமிழரசு கட்சியின் தலைவர்களில் அதீத முக்கியமானவர் அல்லது மேன்மையானவர்.